Arun பண்ணதில் என்ன தப்பு? சும்மா வேணும்னே சண்டை போடாதீங்க மஞ்சரி. இந்த மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சண்டை வாரம் போல். ஆனால் இன்னைக்கு தீபக்கிட்ட மஞ்சரி நடந்துக்கிட்ட விதம் பார்த்தீங்க அப்படின்னா தீபக்குக்கு மட்டும் இல்லை பார்வையாளர்களுக்குமே சுத்தமாக பிடிக்கல. இந்த மஞ்சரி ரொம்ப மோசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வாரம் இந்த பொம்மை டாஸ்க்கு ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரே சண்டையாக தான் இருக்குது. இந்த நிலையில் இன்றைக்கி காலையில் பிரெட் விஷயத்தில் பிரச்சனை வந்துருச்சு. பிரெட்டை டோஸ்ட் பண்ணி கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான பேச்சு கிளம்பிச்சு. முதல்ல நீங்கள் எங்களை வேற ப்ரொஜெக்ஷனில் பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கிட்ட சொன்னார் Arun. உடனே நீங்கள் ட்ரிகர்டாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொன்னதை கேட்டு Arun மட்டும் இல்லை பார்வையாளர்களுக்குமே எரிச்சல் வந்துச்சு. மேடம் ப்ளீஸ், நான் ட்ரிகர்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி Arun பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டாரு. இதுதான் ட்ரிகரிங் அப்படிங்கிற மாதிரி பாஞ்சாங்க மஞ்சரி. அதை பார்த்த கேப்டன் தீபக் பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிடுறதுல என்னங்க தப்பு அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க மஞ்சரி. அதை கேட்ட பார்வையாளர்களோ சப்பா முடியலடா சாமி, இந்த மஞ்சரியை கொஞ்சம் வாய மூட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கையெடுத்து கும்பிட்டா தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்ல கேப்டனா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. அதை கேட்ட கேப்டன் தீபக் கடுப்பாயி, ஏய் நான் தீபக்காதாமா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தேவையில்லாம பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தீபக்கை மஞ்சரி கடுப்பேத்த என்ன தேவையில்லாம பேசுற அப்படிங்கிற மாதிரி தீபக் கேட்டாரு. இதை தொடர்ந்து அந்த பூந்தொட்டியில இருந்த ரோஜா பூவை பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சரி கட் பண்ணிட்டாங்க. அதை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மஞ்சரியை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, சும்மா சண்டை போடணும்னே போடுறாங்க, எப்போ பார்த்தாலும் யாரையாச்சும் கடுப்பேத்துறதே இந்த மஞ்சரிக்கு வேலையாக போச்சு, அவங்கள சும்மா விடாதீங்க தீபக், Arun பிரசாத் கையெழுத்து கும்பிட்டதுல தப்பே கிடையாது, மஞ்சரியை முதல்ல வெளியே அனுப்புங்க பிக் பாஸ், இந்த வாரம் முழுக்க இதே வேலையை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யாரையாச்சும் ட்ரிகர் பண்ணி வேடிக்கை பார்க்குறது இதெல்லாம் ஒரு பொழப்பா, நீங்கள் கோவப்படாமல் இருங்க தீபக் அப்படிங்கிற மாதிரி இப்போ தீபக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்வையாளர்கள் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. இதற்கிடையே சிலர் பார்த்தீங்கன்னா முதல் சீசன் எபிசோட தினமும் ஒரு மணி நேரம் ஒளிபரப்புனா உங்களுக்கு புண்ணியமாக போகும் அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கை வச்சுட்டு வராங்க. பட் அதையும் தாண்டி பிக் பாஸ் சீசன் 3 பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. அதனால ஓவரால் இப்போ பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து 8 சீசன்கள் ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. இதில் சூற மொக்கையாக இந்த 8வது சீசனை தான் சொல்கிறாங்க. But one of the best season அப்படின்னா அது வந்துட்டு பிக் பாஸ் சீசன் 3 வந்துட்டு ரசிகர்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போது இந்த சீசனில் ஒரு ஒரு டாஸ்க் ஒளிபரப்பாகும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் சீசன் 3ல் உள்ள இதே டாஸ்க் எல்லாமே இப்போது வைரல் ஆகுது. ஈவன் அந்த ஸ்கூல் டாஸ்க் எல்லாமே பண்ணும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா சாண்டி, கவின் இவங்க எல்லாருமே பண்ண அந்த ஃபன் எல்லாமே பயங்கரமாக வைரலாச்சு. இந்த மாதிரி இந்த 8 பிக் பாஸ் சீசன்களில் பார்த்தீங்கன்னா one of the best season அப்படின்னா பிக் பாஸ் சீசன் 3 தான் வந்துட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.